பல்லவி புறா வீட்டு எதிரில ஒரு பேஷன்ல வச்சிருக்கிற வெள்ளரி காய்களை பார்த்து, இதென்னது, இன்னைக்கு இவ்ளோ நேரம் ஆனாலும் ஸ்வேதா பறவை இன்னும் வரல? இன்னைக்கு வெள்ளரி காய்களை வாங்குறதுக்கு வருமா இல்லையா? இன்னும் எவ்வளவு நேரம் நானு பாக்குறது? சரி, ஃபோன் பண்ணியாச்சு விஷயத்த சொல்லலாம் பார்த்தா ஃபோன் கூட இல்ல. 2000 ரூபா கொடுத்து ஃபோன் வாங்கலான்னு பார்த்தா அந்த காசு இருந்தா என் 3 பசங்களுக்கும் 2 வாரம் வயிறு நிறைய சாப்பாடு போடலாம். என்னமோ இந்த மிடில் கிளாஸ் ஜனங்களோட வாழ்க்கை. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே ஸ்வேதா குருவி ரொம்ப சோர்வா அங்க வந்துச்சு. ஏன் இவ்வளவு நேரம் கழிச்சு வந்திருக்க? ஏமா உங்களுக்கு தெரியாதா, பசங்களுக்கு இப்போ லீவ் விட்டு இருக்காங்க. வீட்டுல ஒரே ரகளை, அவங்களுக்கு புத்தி சொல்லி வரும்போது இவ்வளவு நேரம் ஆயிருச்சு. சரி சரி, இப்பவே டைம் ஆயிருச்சு, நீ போய் இத வித்துட்டு வா. இத போய் வித்துட்டு நீ சாயங்காலம் வரும்போது என்னோட கமிஷனை எனக்கு கொடுத்துட்டு போ. சரி அம்மா. அப்படி சொல்லி குருவி அங்க இருக்கிற வெள்ளரிக்காய் கூட எடுத்துக்கிட்டு கிளம்பிச்சு. வெள்ளரிக்காய் வேணுமம்மா, வெள்ளரிக்காய், இளம் பிஞ்சு வெள்ளரிக்காய் வாங்கிக்கங்க. இப்படி வித்துக்கிட்டு இருந்துச்சு. இப்படி காட்டுக்குள்ள வித்துக்கிட்டு இருக்கும்போது அங்க இருக்கிற கிளி கொக்கு பறவை வெள்ளரிக்காவை வாங்குனாங்க. இப்படி சாயங்காலம் வரைக்கும் எல்லாம் வெள்ளரிக்காய வித்து பல்லவி பறவை கிட்ட வந்துச்சு. அதுக்கு கொடுக்க வேண்டிய கமிஷனை கொடுத்துட்டு மிச்ச காசு எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துச்சு. அப்பவே இருட்டு ஆயிடுச்சு. வீட்ல புருஷனான முராரி காக்கா கூட 3 பசங்களான செல்லி காக்கா, காவ்யா குருவி, மல்லி குருவி இருந்துச்சு. வெயிலால சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ கோவமா, பசங்களா என்னாச்சு, ஏன் அப்பா கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? ஆ வந்துட்டியா, நீ போனதுல இருந்தே வெயில்ல வீட்ல இருக்க முடியலன்னு சண்டை போடுறாங்க. ஆமா மம்மி, இந்த வெயில்ல வீட்ல இருக்க முடியல, அதுக்கு தான் அப்பா கிட்ட வீட்ல ஏசி போடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஏசியா? ஐயோ, அவ்ளோ காசு நம்ம கிட்ட எங்க இருக்கு? சரி ஆச்சு, ஏசி வாங்கதான் உங்ககிட்ட காசு இல்ல, இல்லனா கூலரானா வாங்கலாம்ல. இப்பதானே சொன்னோம், நானும் உங்க அப்பாவும் சேர்ந்து எதனா வாங்கிட்டு வரோம், கொஞ்ச நாள் நீங்க பொறுமையா இருங்க. அப்படி சொன்னதுனால 3 பசங்க சந்தோஷப்பட்டாங்க. மறுநாள் ஸ்வேதா குருவி முராரி காக்காவோட கல்யாண நாள். 2 பேரும் சேர்ந்து அந்த காட்டுல இருக்கிற பூத்தோட்டத்துக்கு வந்தாங்க. ஸ்வேதா, இந்த மரம் உனக்கு ஞாபகம் இருக்கா? அப்படி நினைப்பில்லனா இங்க எதுக்கு கூட்டிட்டு வந்தீங்க? நம்ம தனியா கொஞ்சம் அன்பா பேசலான்னு கூட்டிட்டு வந்தேன். நம்ம என்ன புதுசா கல்யாணமானவங்களா முராரி? இப்படி ஸ்வேதா குருவி பாசமா புருஷனோட பேரை கூப்பிட்டதுனால முராரி காக்காவுக்கு ரொம்பவே சந்தோஷமாச்சு. அன்போட பார்த்து, ஸ்வேதா, எவ்வளவு நாளுக்கு அப்புறம் நீ என்ன பேரு சொல்லி கூப்பிட்ட, எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அதனால தான் நான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்தேன்.
போதுங்க உங்க சந்தோஷம். நம்ம இப்படி பூத்தோட்டத்தை சுத்துறதுக்கு நம்ம ஒன்னும் புதுசா கல்யாணமானவங்க இல்ல தானே. 10 வருஷமாச்சு. நம்ம அதிர்ஷ்டத்தினால நம்ம குடும்பம் நல்லா தான் போயிட்டு இருக்கு. அந்த கடவுளோட கருணையால நம்மளுக்கு 3 பசங்க இருக்காங்க. இப்படி ஸ்வேதா குருவி சொன்ன உடனே முராரி காக்காவுக்கு கோவம் வந்து கோவமா, அவங்க பேரை கூட நானு சொல்றேன் ஸ்வேதா, என்ன மாதிரியே நம்மளுக்கு ஒரு பையன் பிறந்தான். அவன் பேரு சந்து காக்கான்னு வச்சோம். அதுக்கப்புறமா உன்ன மாதிரியே 2 குழந்தைங்க பிறந்தாங்க. பெரிய குருவி பேரு காவ்யா, சின்ன குருவி பேரு மல்லி. இப்போ அவங்க பிறந்த நாளு, தேதி, நட்சத்திரம் எல்லாமே சொல்லட்டா? ஐயோ, ஐயாவுக்கு இப்போ எதுக்கு இவ்ளோ கோவம்? கோவம் இல்ல ஸ்வேதா, அன்பு, காதல், இஷ்டம். நம்மளுக்கு பசங்க பிறந்ததுக்கு அப்புறம் எப்பாச்சி இந்த மாதிரி பூத்தோட்டத்துக்கு வந்துமா சொல்லு? அப்போ உங்களுக்கு நான், எனக்கு நீங்க. ஆனா இப்ப அப்படியா? நம்மளுக்கு 3 பசங்க இருக்காங்க, அதனால தானே? அது சரி ஸ்வேதா, பசங்க பிறந்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அன்பால வெளியே எங்கும் போகக்கூடாதுன்னு யாரும் சொல்லலையே. அது சரி, அதனால கல்யாண நாளுன்னு சொல்லிட்டு பசங்களெல்லாம் விட்டுட்டு இப்படி என்ஜாய் பண்ணணும்னு யாரும் சொல்லலையே முராரி. ஃபைனலா இப்போ என்ன சொல்ற? வீட்டுக்கு போலாம், பசங்களை கூட்டிட்டு வரலாம். எப்படியும் சம்மர் ஹாலிடே தானே, அவங்க கூட என்ஜாய் பண்ணட்டும். அம்மா பாசம் சொன்னா இதுதான். சரி வா, உன் ஆசைய எதுக்கு கெடுக்கிறது, போய் பசங்களை கூட்டிட்டு வரலாம். அப்பதான் நீயும் சந்தோஷமா இருப்ப. Love you Murari. இப்படி ஸ்வேதா குருவி வெக்கப்பட்டுக்கிட்டு சொல்லும்போது முராரி ரொம்பவே சந்தோஷப்பட்டான். 2 பேரும் சேர்ந்து அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்தாங்க. வீட்ல சந்து காக்கா, காவ்யா குருவி, மல்லி குருவி 3 பேரும் ஒரு வெள்ளரிக்காய்க்காக சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. பெரியவன் நான் தானே, பாதிய நான் எடுத்துக்கிறேன், மீதி பாதியில நீங்க 2 பேரும் எடுத்துக்குங்க. அது எப்படி நடக்கும் அண்ணா? உனக்கு அடுத்ததா நான் தானே பெரியவ, அதனால இது பாதி நான் எடுத்துக்கிறேன். அப்போ நான் சின்னவ, என்னோட கதி என்ன? எனக்கு கொடுக்காம நீங்க 2 பேரே சாப்பிட்டா நான் என்ன பண்ணட்டும்? நம்ம 3 பேரும் சேர்ந்து விளையாட போகும்போது பல்லவி ஆண்டி என்ன கூப்பிட்டு கொடுத்தாங்க. அதோட அர்த்தம் என்ன? அவங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் தானே? இந்த பேச்ச நான் ஒத்துக்க மாட்டேன். எங்களோட நீ தானே பெரியவன், உன் கையில கொடுத்தா அதை பத்திரமா எடுத்துட்டு வந்து எங்களுக்கு எல்லாருக்கும் கொடுப்பேன்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. அதை தவிர எங்களுக்கு கொடுக்காம உன்னையே சாப்பிட சொல்லல. ஆமாடா கருப்பு அண்ணா, அக்கா சொன்னது நிஜம்தான்.
இப்படி மூணு பேரும் சண்டை போடுறத பார்த்த ஸ்வேதா குருவி வெள்ளரிக்காய எடுத்து வச்சுக்கிச்சு. மூணு பேரும் அம்மா குருவிய பார்த்தாங்க. பசங்களா, யாருன்னா எதனா கொடுத்தா வாங்க கூடாதுன்னு சொன்னேதானே? பல்லவி புறா கிட்ட இருந்து எதுக்கு வாங்குனீங்க? அண்ணன் வாங்கிக்கிட்டா மம்மி. ஆ மம்மி, அண்ணன் வாங்கிக்கிட்டான். நானு பல்லவி ஆண்டி கிட்ட கேக்கல மம்மி. நானும் தங்கச்சிங்களும் விளையாண்டுட்டு இருக்கும்போது பல்லவி ஆண்டி தான் கூப்பிட்டு கொடுத்தாங்க. வெயிலுக்கு இது நல்லா இருக்கும், சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. சாப்பிட கொடுத்தா மூணு பேரும் சரிசமமா பங்கிட்டு சாப்பிடணும். ஆமாம் பசங்களா, மூணு பேரும் சரிசமமா பிரிச்சு சாப்பிடணும். இருங்க இப்ப வரேன். அப்படி சொல்லி அந்த வெள்ளரிக்காவை வீட்டுக்குள்ள எடுத்துட்டு போச்சு ஸ்வேதா குருவி. வீட்டுக்கு வெளிய மூணு பசங்களும் ஒருத்தர் முகத்தை இன்னொருத்தர் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஸ்வேதா குருவி அந்த வெள்ளரிக்காயை எடுத்துட்டு போய் மூணு பேருக்கும் சரிசமமா பங்கிட்டு எடுத்துட்டு வந்து அவங்களுக்கு கொடுத்தாங்க. மூணு பேருக்கும் சரிசமமா பிரிச்சிருக்கேன், சண்டை போடாம சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிச்சு. சந்து காக்கா, காவ்யா குருவி, மல்லி குருவி மூணு பேரும் சண்டை போடாம வெள்ளரிக்காய சாப்பிட்டாங்க. ஏங்க, இந்த வெள்ளரிக்காய் ரொம்ப சில்லுன்னு இருக்குல்ல? எப்பவுமே நீதானே ஸ்வேதா விக்கிற, உனக்கு தான் நல்லா இத பத்தி தெரிஞ்சிருக்கும். நல்லா சில்லுன்னு தான் இருக்கு. பசங்களா, நீங்க வீட்லயே இருங்க, நானும் அப்பாவும் இப்ப வரோம், நீங்க என் கூட வாங்க. அப்படி சொல்லி புருஷனான முராரி காக்காவை கூட்டிக்கிட்டு பல்லவி புறா கிட்ட வந்தாங்க. பல்லவி பறவை கிட்ட இருந்து தனக்கு தேவையான ரெண்டு கூட வெள்ளரிக்காவை வாங்குனாங்க. ஒரு கூடைய முராரி காக்கா, இன்னொரு கூடைய ஸ்வேதா குருவி தூக்கிக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு வந்தாங்க. நீ என்ன செய்யறேன்னு உனக்கு புரியுதா ஸ்வேதா? புரியுதுங்க. வெயில ரொம்ப அதிகமா இருக்குல்ல, நம்மளுக்கே வெயில்ல இந்த வீட்ல இருக்க முடியல. பசங்க எப்படி இருப்பாங்க சொல்லுங்க? கூலர் வாங்கலானா நம்ம கிட்ட காசு இல்ல. அதுக்கு வெள்ளரிக்காயில வீட்டை கட்ட போறேன். வெள்ளரிக்காய் நல்லா ஜில்லுன்னு இருக்குல்ல, அப்படியே வீடு கூட சில்லுன்னு இருக்கும். யாருமே சண்டை போடாம சமாதானமா இருப்பாங்க. உன்னோட ஐடியா ரொம்ப நல்லா இருக்கு ஸ்வேதா. நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். நான் ஒரு ஒரு வெள்ளரிக்காய குடுக்கறேன், நீனு வீட்டை கட்டு. சரிங்க. இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வெள்ளரிக்காயில வீட்டை கட்டுனாங்க. 2 மணி நேரத்துக்கு அப்புறம் ஸ்வேதா குருவி முராரி காக்கா வெள்ளரிக்காய் வீட்டுக்குள்ள வந்தாங்க. வீட்ல பசங்க ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க. அம்மா, வீடு ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு. ஆமா மம்மி, வீடு ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு. ரொம்ப thanks mummy, எங்க கஷ்டத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க. என் கூட சேர்ந்து உங்க அப்பாவும் ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. உங்க அப்பாக்கு கூட நீங்க thanks சொல்லுங்க. அப்படி சொன்ன உடனே பசங்க மூணு பேரும் சேர்ந்து அப்பாவுக்கு தேங்க்ஸ்னு பசங்க சத்தமா சொன்னாங்க. இப்படி ஸ்வேதா குருவி முராரி காக்கா வெள்ளரிக்காய் வீட்ல தன்னோட பசங்க கூட சேர்ந்து வெயில் காலத்துல ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க.
வெயில் காலம் ஆரம்பமாயிடுச்சு. வெயில்ல காடே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது துளசி அப்படிங்கிற குருவி பானையில தண்ணிய சுமந்துக்கிட்டு வந்துச்சு. அங்க இருந்த வாழை மரத்துக்கு பக்கத்துல தண்ணிய வாழை மரத்துக்கு ஊத்துச்சு. அந்த வாழை மரம் மந்திர வாழை மரம்ன்றது துளசிக்கு தெரியாது. கவலைப்படாத, நான் இருக்கிற வரைக்கும் உன்னை காய விட மாட்டேன். என்னுடைய ரெண்டு பொண்ணுங்க எனக்கு எப்படியோ அப்படிதான் எனக்கு நீயும். அவங்கள நான் எந்த அளவுக்கு பாசமா பாத்துக்கிறேனோ அதே அளவுக்கு உன்னை நான் பாசமா பாத்துக்கிட்டு இருக்கேன் இல்லையா? உனக்கு ஒன்னும் ஆகாது. எவ்வளவு தூரம் வேணும்னாலும் போய் தண்ணி எடுத்துட்டு வந்து உன்னை நான் உயிர் பொழைக்க வைப்பேன். நான் கஷ்டத்துல இருக்கும்போது பழங்களை கொடுத்து என்னையும் என் குழந்தைங்களையும் காப்பாத்தினவ நீ. அப்படி இருக்கும்போது உன்னை நான் சாக விட்டுருவேனா அப்படின்னு வாழை மரத்துக்கிட்ட சொல்லி பானைய மறுபடியும் சுமந்துக்கிட்டு தண்ணி எடுக்க காட்டுக்குள்ள போச்சு. அதே ஊர்ல காஞ்சி போய்கிட்டு இருக்கிற ஒரு மரத்துக்கு மேல உட்கார்ந்திருந்த மதன் காக்கா ரொம்ப கெட்ட காக்கா. அது என்ன நினைச்சாலும் அது அடைஞ்சே ஆகணும். அப்படி இல்லனா அது பொருளா இருந்தாலும் பறவையா இருந்தாலும் அது நாசமாக்கிடும். மத்தவங்கள அது நிம்மதியாவே இருக்க விடாது. அது அப்படியே உக்காந்து, என்னது இது, துளசி குருவி இன்னும் வரவே இல்ல, இன்னைக்கு வருமா வராதா, இல்ல ஒருவேளை வழியில நின்னு தினமும் நான் தொந்தரவு கொடுக்கறேன் அப்படின்னு வேற ஏதாவது வழியில அது போய்கிட்டு இருக்கா, அப்படி இல்லனா என்ன கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு நான் தொந்தரவு கொடுக்கறத பார்த்து எனக்கு முன்னாடியே வந்து தண்ணிய எடுத்துக்கிட்டு போயிடுச்சா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது பானைய சுமந்துக்கிட்டு தூரத்துல வர துளசி குருவிய பார்த்ததும் தான் காக்கா ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. பயங்கரமா சிரிச்சுது. அப்பாடா, துளசி இன்னைக்கு வரமாட்டாளோ அப்படின்னு நினைச்சேன், ஆனா வந்துகிட்டு இருக்கா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது துளசி மதனை பார்த்தும் பார்க்காத மாதிரி முன்னாடி போய்கிட்டு இருந்தா. அப்போ மதன் காக்கா சும்மா இருக்கல, துளசி பின்னாடியே போய்கிட்டு இருந்தான். ஹாய் துளசி, மறுபடியும் வந்துட்டியா? நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிற வரைக்கும் நான் பின்னாடி வந்துகிட்டே தான் இருப்பேன், உனக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டு தான் இருப்பேன். இன்னொரு தடவை கல்யாணங்கிறது என் வாழ்க்கையில நடக்காது. அப்படின்னா நான் கொடுக்கற தொந்தரவும் மாறாது. நாளுக்கு நாள் டோஸ் ஏத்திக்கிட்டே தான் போவேன். நான் கொடுக்கற தொந்தரவு தாங்க முடியாம கடைசியில நீயே என்கிட்ட வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு கெஞ்ச போற. பகல் கனவு காணாத, என்ன உன்னால எதுவும் செய்ய முடியாது. கிளம்பு கிளம்பு, கிளம்புறேன் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி காக்கா அங்கிருந்து போயிடுச்சு. துளசி குருவி ஆத்துக்கு போய் பானையில தண்ணிய நிரப்பிக்கிட்டு வீட்டுக்கு போயிடுச்சு. அப்போ வீட்டுல வாணி ராணி அப்படிங்கிற துளசியுடைய ரெண்டு பொண்ணுங்களும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. தங்கச்சி, அம்மா வந்ததுக்கு அப்புறம் நீ தான் கேட்கணும், சரியா?
வீட்ல பெரியவ நீயா நானா? நான் தான். அப்படின்னா அம்மா கிட்ட கேட்க வேண்டியதும் நீ தானே? அம்மா, நானும் தங்கச்சி ஸ்விம்மிங் போறோம் அப்படின்னு கேட்டா என்ன ஆயிட போகுது? ஒன்னும் ஆகாது. அப்படின்னா சொல்லு அப்படின்னு அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்க. அதுக்குள்ள துளசி குருவி தண்ணி எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துச்சு. பொண்ணுங்க ரெண்டு பேரும் பேசுனது கேட்டு புரிஞ்சுக்கிச்சு. வாணி, ராணி, நான் சொல்றத கேளுங்க பசங்களா. இவ்வளவு வெயில்ல நீங்க வெளியே போறது நல்லதில்ல. வேணும்னா சாயந்தரமா போங்க. இப்ப கேட்டா சாயந்தரம் போங்க அப்படின்னு சொல்லுவ. சரின்னு சாயந்தரம் கிளம்பலான்னு பார்த்தா இருட்டாக போகுது. வேணா பசங்களா, வெளியே உலகம் சரியில்லைன்னு எங்களை தடுத்துருவ. உன்னுடைய இந்த அளவுக்கு அதிகமான பாசத்தை தாங்கிறது எங்களால முடியாதுமா. நாங்க இப்ப ஸ்விம்மிங் பண்ண போய் ஆகணும் அப்படின்னு சொல்லி ராணி வாணி ரெண்டு பேரும் பறந்து போயிட்டாங்க. அப்படி போற தன்னுடைய குழந்தைங்களை பார்த்து, என் கஷ்டத்தை உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு எனக்கு புரிய மாட்டேங்குதுங்கம்மா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது சின்னதா ஒரு டேபிள் ஃபேனை எடுத்துக்கிட்டு மதன் காக்கா துளசி குருவி பக்கத்துல வந்துச்சு. பாசத்தோட சிரிச்சு, ஹாய் துளசி அப்படி தன்னோட வீட்டுக்கு வந்த மதன் காக்காவை பார்த்து துளசி குருவிக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. அடடா துளசி, என்னை பார்த்ததும் உனக்கு கோவத்துல முகம் எல்லாம் செவந்து போச்சு. அப்போ உன்னுடைய அழகு 2 மடங்கு அதிகமாவது தெரியுமா? மதன், இது கொஞ்சம் கூட சரியில்லை. என் பசங்க பார்த்தாங்கன்னா நல்லா இருக்காது. என் குழந்தைங்க அப்படின்னு தனியா பேசாத துளசி, நம்ம குழந்தைங்கன்னு சொல்லு. என்ன கல்யாணம் பண்ணிக்கோ. உன்னை மட்டும் இல்ல, உன் குழந்தைங்களையும் நான் நல்லபடியா பாத்துக்கிறேன். அது இந்த ஜென்மத்துல நடக்காது. அப்படி சொல்லாத துளசி, நீ இப்படி சொன்னா நான் என்ன ஆவன் சொல்லு? எங்கேயாவது வெள்ளத்துல மாட்டி அடிச்சுக்கிட்டு போ. இந்த காட்டுக்கு பிடிச்சிருக்கிற தரித்திரம் போயிடும், நல்லா இருக்கும். அட போ துளசி. சரி சரி, அதெல்லாம் விடு. உனக்காகவும் நம்ம குழந்தைங்களுக்காகவும் நான் டேபிள் ஃபேன் எடுத்துட்டு வந்திருக்கேன். அதை வீட்டுக்குள்ள கொண்டு போய் வை. தேவையில்லை அப்படின்னு சொல்லி துளசி குருவி வீட்டுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிச்சு. அதை பார்த்து மதன் காக்கா அந்த வீட்டுல இருக்கிற ஜன்னல் பக்கத்துல வந்து ஜன்னலுக்குள்ள இருக்கிற துளசிய பார்த்து துளசி கிட்ட இப்படி சொல்லுச்சு. இங்க பாரு துளசி, நைட்டு காத்து வராம பசங்க ரெண்டு பேரும் தூங்காம உன்னை கஷ்டப்படுத்துறாங்க இல்லையா? அதுக்காக தான் நம்ம பசங்களுக்காக நான் இந்த ஃபேனை எடுத்துட்டு வந்தேன். என் லவ் ஃபீல் பண்ணு Tulasi, just feel my love அப்படின்னு சொல்லுச்சு. இது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்த துளசி உடனே உள்ள இருந்து வந்து ஜன்னலை சாத்திட்டா. அதை பார்த்து மதன் காக்கா பாசத்தோடு சிரிச்சு அது கொண்டு வந்த ஃபேனை வாசல்லே வச்சுட்டு போயிடுச்சு.
வீட்டுக்குள்ள இருந்த துளசிக்கு கொஞ்சம் தலைவலிங்கிறதுனால அவ படுத்து தூங்கிட்டா. இப்படியே நாட்களும் போச்சு. துளசி குருவி தினமும் பானையை எடுத்துட்டு போய் ஒரு பானை தண்ணிய கொண்டு வந்து வாழை மரத்துக்கு ஊத்துறதும், அதுக்கப்புறம் இன்னொரு பானை தண்ணியை கொண்டு வந்து பசங்களுக்கும் வச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்ப ஒரு நாள் மதன் காக்கா ரொம்ப கோவமா கத்திய பிடிச்சுக்கிட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு மிரட்டுற அளவுக்கு போயிடுச்சு. ஒரு நாள் பொண்ணுங்க ரெண்டு பேருமே ஸ்விம்மிங் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கவலையா இருக்கிற துளசி பக்கத்துல சோபா கிளி வந்துச்சு. என்ன துளசி, இப்பெல்லாம் எப்ப பார்த்தாலும் எதையோ இழந்த மாதிரியே உக்காந்துக்கிட்டு இருக்கிறியே, என்ன ஆச்சு அப்படின்னு சோபா கிளி கேட்டதுமே துளசி குருவி ரொம்பவும் வருத்தத்தோட அழ ஆரம்பிச்சுது. நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க கிட்ட நம்ம கஷ்டத்தை சொல்லிக்கிட்டா மனசுல இருக்கிற பாரம் எல்லாம் குறைஞ்சிடுமா துளசி, என்ன ஆச்சுன்னு சொல்லு அப்படி சோபா கிளி கேட்டதுனால மதன் காக்கா தன்னை கொடுமைப்படுத்துறது பத்தி துளசி சொல்லுச்சு. சரியா அப்பதான் மதன் காக்கா பெரிய குச்சி எடுத்துக்கிட்டு துளசி குருவியோட வீட்டுக்கிட்ட வந்துச்சு. நான் உன்னை சுத்தி சுத்தி வர்றதுனால உனக்கு ரொம்ப திமிராயிடுச்சுல, இப்ப என்ன பண்ற பாரு அப்படின்னு கையில இருக்கிற கட்டையால மேல்கூரை எல்லாத்தையுமே உடைச்சு போட்டுருச்சு. மேல்கூரை இல்லாம இருக்கிற துளசியோட வீட்டை பார்த்து ராட்சச ஆனந்தம் பெற்றுச்சு. அப்ப இந்த பக்கம் சோபா கிளி, அவன்கிட்ட கொஞ்சம் பார்த்து இரு துளசி, பசங்களையும் பார்த்துக்கோ, அவன் பார்வையில முடிஞ்ச வரைக்கும் நீ படாம இரு, ஏன்னா அவன் ஒரு ராட்சசன். சரி நான் கிளம்புறேன் அப்படி சொல்லி சோபா அங்கிருந்து போயிடுச்சு. என் தலையெழுத்து எப்படி இருக்கோ அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு துளசி ரெண்டு பொண்ணுங்களையும் கூப்பிட்டுக்கிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு வந்தா. அப்போ வீட்டோட கூரையெல்லாம் நாசமா இருக்கிறத அவ பார்த்தா. அவ்வளவுதான். அத பார்த்து துளசி பயங்கரமா அழ ஆரம்பிச்சா. அத பார்த்து பொண்ணுங்க ரெண்டு பேரும் கூட அழ ஆரம்பிச்சாங்க. அந்த விஷயத்த கேள்விப்பட்டு கொக்கு, கிளி, புறா எல்லாருமே துளசிய பார்க்க வந்தாங்க. அவளை சமாதானப்படுத்தி பசங்களோட எங்க வீட்டுக்கு வா போலாம் அப்படின்னு கூப்பிட்டாங்க. ஆனா அப்பதான் மதன் காக்கா கொடூரமா சிரிச்சுக்கிட்டு அங்க வந்துச்சு. அத பார்த்து எல்லா பறவைகளும் பயந்து அங்கிருந்து ஓடிட்டாங்க. நீ எந்த அளவுக்கு மோசமானவன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, ச்சீ அப்படின்னு ரொம்ப கோவமா மதன் காக்காவை திட்டி தன்னுடைய ரெண்டு பொண்ணுங்களையும் அங்கிருந்து கூப்பிட்டுக்கிட்டு வாழை மரத்துக்கு பக்கத்துல வந்துச்சு. மரத்துக்கு கீழே தான் உட்காந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த வாழை மரம், இங்க பாரு துளசி, உனக்கு நடக்கிற அநியாயத்தை நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன், ஒன்னும் கவலைப்படாத, நான் என்ன சொல்றேனோ அதை அப்படியே செய். அப்ப அந்த மதன் காக்கா தொந்தரவும் இருக்காது, உன்னுடைய வீடும் நல்லபடியாவே இருக்கும் அப்படின்னு வாழை மரம் பேசுனதை பார்த்து துளசி ரொம்பவே ஷாக்கிங்கா பாத்துக்கிட்டு இருந்தா. உன்னால பேச முடியுமா? நான் ஒரு மந்திர மரம், என்னால பேச முடியும். என்னோட இலைகளை பறிச்சுட்டு போய் வீட்டை கட்டு. அந்த வீடு உனக்கும் உன் குழந்தைங்களுக்கும் ரொம்பவே பயன்படும். வெயில் காலத்துல உள்ள குளிர்ச்சியா இருக்கும், குளிர்காலத்துல உள்ள சூடா இருக்கும், மழை காலத்துல கதகதப்பா இருக்கும். போ, இந்த வாழை இலைகளை பறிச்சுட்டு போய் உன்னுடைய வீட்டை கட்டு.
அப்படின்னு சொன்னதுமே துளசி குருவி ரொம்ப சந்தோஷமா வாழை இலைய பறிச்சுக்கிட்டு அதோட வீட்டுக்கிட்ட வந்துச்சு. மந்திர வாழை இலைகளை வச்சு வீட்டையும் கட்டுச்சு. அந்த வீட்டுக்குள்ள துளசி குருவி குழந்தைங்களோட சந்தோஷமா தான் இருந்துச்சு. அந்த வாழை இலை வீட்டை பார்த்ததும் மதன் காக்காவுக்கு கோவம் அதிகமாயிடுச்சு. ஓஹோ துளசி, வாழை இலையால வீடு கட்டியிருக்கிறியா? இப்ப பாரு அப்படின்னு சொல்லி கூரை மேல நின்னு அதோட கொக்கால கொத்தி பார்த்துச்சு. அவ்வளவுதான், அதோட கொக்கு உடைஞ்சு போச்சு. ஆனாலும் விடாம காலாலேயே மிதிச்சு அந்த இலைகளை கிழிக்கணும்னு பார்த்துச்சு. ஆனா அதோட காலு வேலை செய்யாம போச்சு. இப்படி காக்காவோட திமிரும் இறங்குச்சு. ஐயையோ, என் கொக்கு, என் கொக்கு, என் காலுங்க அப்படின்னு வலி தாங்க முடியாம அழுதுகிட்டு இருக்கும்போது துளசி குருவி வந்துச்சு. என்ன மன்னிச்சிடு துளசி, தயவு செஞ்சு கொஞ்சம் கருணை காட்டு அப்படின்னு வேண்டிக்கிட்ட மதன் காக்காவை தான் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து வச்சு அதோட குழந்தைங்களோட சேர்த்து மதன் காக்காவையும் வளர்க்க ஆரம்பிச்சுது.